2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேன். அப்புறம் 3/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, வரமிளகாய் 6 போல் எடுத்திருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கிட்டா போதும். இதை இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கம கம கமன் வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி துண்டு வந்து ஒரு 4 இந்த சைஸில் வந்து இஞ்சி துண்டு 4 எடுத்திருக்கேன். இதே தான் இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு அது கூட மசாலாவை போட்டு வறுத்தரலாம். வறுத்த மசாலா இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் எண்ணெய், மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மட்டனை தாளித்து விட்டுறலாம். சரியா? இது ஆறுறதுக்குள்ளே தாளிச்சிடலாம். குக்கர் வச்சு எண்ணெயை ஊற்றி விடுவோம். தாளிக்கிறதுக்கு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்குவோம். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் மட்டன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். 5 நிமிஷம் நல்லா வதக்கி பாருங்கள், மட்டனில் தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்க தேவையில்லை. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வந்து ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். வெந்திருக்கு பாருங்கள், மட்டன் வந்து சூப்பராக வெந்திருக்கும். 5 விசில் கூட அதிகம் தான், ஒரு 3லேருந்து 4 விசிலே எங்களுக்கு ஓகே தான். ஆனாலும் நான் 5 விசில் விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டனுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் மசாலா இந்த மிக்சி ஜார்லாம் கழுவி தண்ணி சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம் பாருங்கள், சூப்பராக வரும் கலர்.
அவ்வளோதான். ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுவோம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு கொஞ்சம் அதிகம் கம்மி சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக வேணும், எனக்கு வந்து இது இட்லி கூற்றி சாப்பிட வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக இறக்க போகிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடியே அடுப்பில் ஃபுல் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.